Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டில் முகவரியை புதுப்பிக்கிறதுக்கு நம்ம விண்ணப்பிப்போம். அப்போ வந்து அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல போகிறேன். இந்தியாவில் வசிப்பவர்களுக்கு ஆதார் அட்டை ஒரு அடையாள அட்டையாக இருந்தாலும், ஒரு நபர் தனது பெயர், முகவரி, மொபைல் நம்பர் மற்றும் பயோமெட்ரிக் போன்ற அடிப்படை விவரங்களை வழங்குவதன் மூலமாக தனக்கான ஆதார் அட்டையை வந்து விண்ணப்பிக்கலாம். பயோமெட்ரிக் பதிவு செய்யப்பட்ட மையங்களில் ஆஃப்லைன் முறையில் செய்யப்பட வேண்டும். ஆனால் ஒருவரது ஆதார் அட்டையுடன் மொபைல் எண் இணைக்கப்பட்டிருந்தால் முகவரி உள்ளிட்ட ஒரு சில விவரங்களை ஆன்லைனில் மாற்றிக்கொள்ளலாம். அட்ரஸ் அப்டேட்கான ஆன்லைன் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் பட்சத்தில் ஒருவர் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஆதார் முகவரியை ஆன்லைனில் மாற்றுவது எப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் நான். மை ஆதார் போர்ட்டலில் லாகின் செஞ்சதுக்கப்புறம் பெயர், பாலினம், பிறந்த தேதி, முகவரி புதுப்பிப்பு ஆப்ஷனை வந்து தேர்வு செய்யலாம். ஆதார் ஆன்லைனில் புதுப்பிக்கவும் அப்படிங்கிறத ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நம்ம வந்துட்டு கிளிக் செய்யணும். ஆன்லைன் படிவத்தில் அப்டேட் செய்ய வேண்டிய விவரங்களின் பட்டியலில் இருந்து முகவரி என்ற ஆப்ஷனை தேர்வு செய்து ஆதாரை புதுப்பிக்க தொடரவும் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணலாம். தேவையான விவரங்களை என்டர் செய்து ஸ்கேன் செய்யப்பட்ட அசல் ஆவணங்களை அப்லோட் செய்யணும். ரீஃபண்ட் அல்லாத 50 ரூபாய் கட்டணத்தை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணும்போது நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு 50 ரூபாய் வந்து அமௌண்ட் கட்டணும். உங்களுக்கான ஒரு சர்வீஸ் ரெக்வஸ்ட் நம்பர் உருவாக்கப்பட்டு அனுப்புவாங்க. நீங்கள் செய்த அப்டேட் குறித்த ஸ்டேட்டஸை சரிபார்ப்பதற்கு இந்த எண்ணை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உட்புற தரவு சோதனை முடிவு பெற்ற பிறகு உங்களுக்கு ஒரு SMS வந்து கிடைக்கும். முகவரி புதுப்பிப்பு ஏற்கப்படாததற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதிகாரப்பூர்வ வெப்சைட்டின் படி ஆதார் புதுப்பிப்பு கோரிக்கைக்கு தேவையான சரியான ஆவணங்களை ஒருவர் வழங்க வேண்டும். கோரிக்கையுடன் ஒருவர் சரியான செல்லுபடி ஆகக்கூடிய ஆவணத்தை சமர்ப்பிக்கவில்லையானால் அவருடைய கோரிக்கை வந்து நிராகரிக்கப்படலாம். ஒரு புதிய புதுப்பிப்பு கோரிக்கையை சமர்ப்பிக்கும் முன்னாடி கீழே குறிக்கப்பட்டுள்ள ஆவணங்கள்லாம் இருக்கா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். நீங்கள் சமர்ப்பிக்கும் ஆவணம் செல்லுபடியாகும் ஒன்றாக இருக்கணும். முகவரி புதுப்பிப்பு கோரிக்கை சமர்ப்பித்தவரோட பெயரிலே டாக்குமெண்ட்டு இருக்கணும். நீங்கள் என்டர் செய்த முகவரி விவரங்கள் டாக்குமெண்ட்டில் உள்ளது முகவரியுடன் பொருந்த வேண்டும். நீங்கள் அப்லோட் செய்த இமேஜ் வந்து தெளிவாகவும் ஒரிஜினல் டாக்குமெண்ட் கலர் ஸ்கேனாகவும் இருக்கணும். ஒரு ஒரு பயோமெட்ரிக் விவரங்கள் 10 வருடத்திற்கும் பழமையானதாக இல்லாததாக உறுதி செய்யணும். ஆதார் அட்டையில் உள்ள முகவரியை மாற்றுவதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னா, முகவரிக்கான நிரூபணமாக 28 ஆவணங்களை வந்து ஆதாரில் வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது passport, bank statement, passbook, post office account statement, குடும்ப அட்டை, வாக்காளர் ஐடி, ஓட்டுநர் உரிமம், பென்ஷனர் கார்டு, டிசபிலிட்டி கார்டு, மாநில மத்திய பிஎஸ்யூக்கள் வழங்கும் புகைப்படத்துடன் கூடிய கிளைம் கார்டு, மின்சார கட்டண பில்லுகள், அதாவது 3 மாதங்களுக்கு மேல் பழமையானதாக இருக்கக்கூடாது. ப்ரீபெய்டு ரசீதுகளையும் சேர்த்துருங்க. தண்ணி bill, telephone landline bill, insurance policy, சொத்து வரி ரசீது ஒரு வருடத்திற்கு பழமையானதாக இருக்கக்கூடாது. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்துட்டு முகவரி மாற்றத்துக்கு பயன்படுத்தலாம். ஆதார் முகவரி புதுப்பிப்பு விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒருவர் 18 வயதிற்கு பிறகு அல்லது ஆதார் அட்டையை பெற்று 10 வருடங்களுக்குள்ள அவருடைய பயோமெட்ரிக் விவரங்களை அப்டேட் செய்திருக்கிறாரா அப்படிங்கிறத உறுதி செய்யணும். இது செஞ்சிட்டாரு அப்படின்னா பாஸ்போர்ட்டு, குடும்ப அட்டை அல்லது பேங்க் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் வச்சு இது பண்ணிக்கலாம். வங்கி அணுகி அங்கே முகவரி மாற்றத்தை மேற்கொண்ட பிறகு அந்த டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி ஆதார் முகவரி புதுப்பிப்பு விண்ணப்பத்தையும் சமர்ப்பிக்கலாம். அல்லது பாஸ்போர்ட்டில் அப்டேட் செய்யப்பட்ட முகவரி இருந்தால் அதனையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த படிவத்தை அதாவது பின்வரும், அதாவது நம்ம வந்து அட்ரஸை மாற்றணும் அப்படின்னா அந்த படிவத்தை நிரப்பிய பிறகு பின்வரும் அதிகாரிகள் யாரான ஒருவருடன் வந்து அங்கீகாரம் பெறணும். அதாவது எப்படின்னா முனிசிபாலிட்டி கவுன்சிலரு, அரசியல், அதாவது அரசில் பதிவு செய்த அலுவலர், தாசில்தார் அல்லது அரசிதழில் பதிவு அலுவலராக இருக்கும் அவங்கக்கிட்ட யார்கிட்டயாவது சைன் வாங்கி நம்ம வந்துட்டு அந்த முறையிலையும் வந்து ஆதாரோட அட்ரஸை வந்து நம்ம பண்ணலாம். இதுதான் வந்து ஆதாரில் முகவரி மாற்றம் நிராகரிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா இந்த வழியில் வந்து நீங்கள் வந்துட்டு ஆதாரோட அட்ரஸை வந்து மாற்றிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.